தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேங்க. நாங்கள் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு காலமாக அந்த கோரிக்கையை வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். தமிழக முதல்வர் வந்து 20 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் வந்து 313 விதியின் கீழ் வந்து எங்களுக்கு காலமுறை மற்றும் சத்துணவு அங்கன்வாடி அரசு ஊழியர்களுக்கும் மற்றும் காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்று வாக்குறுதி அந்த தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் நாங்களும் வந்து 4.5 7.5 ஆண்டுகள் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து எந்த அறிவிப்பும் தெரிவிக்கவில்லை. அதனால நாங்கள் வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து 3ஆம் தேதியிலிருந்து மறியல் போராட்டம், 3 நாட்கள் மறியல் போராட்டம் செய்தோம். 4ஆம் நாள் முதல் நேற்று முதல் காத்திருப்பு போராட்டம் தொடங்கி இன்றுடன் 5 நாட்கள் முடிவடைகிறது.
இன்னைக்கு என்ன மாதிரியான போராட்டம்?
காத்திருப்பு போராட்டம் தான் இருக்கு எங்களுக்கு தொடரும். இந்த காத்திருப்பு போராட்டம் வந்து தமிழக முதல்வர் ஐயா வந்து எங்கள் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் இதை விட அதிகப்படியான போராட்டத்தை வந்து இந்த பெண்கள் கையில் எடுப்போம் என்று கூறுகிறோம்.
இன்னைக்கு என்ன போராட்டத்துக்கு
காத்திருப்பு போராட்டம் நேத்திருந்து நாங்க இங்கதான் தங்கி இருக்கோங்க.
இன்னைக்கு வந்து சமையல் பண்ணி
கிட்டத்தட்ட 700 ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து இந்த நடு ரோட்ல வந்து தங்கி இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு குழந்தைகளோட வந்து தங்கி இருக்கோம்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏதாவது பேசுனாங்களா?
இந்த சம்மந்தம் இதுனா வரைக்கும் எந்த ஒரு அதாவது அரசு அதிகாரிகள் யாரும் எங்களை வந்து கூப்பிட்டு அழைச்சு பேசல. எங்களோட மாநில நிர்வாகிகளை வந்து கூப்பிட்டு அழைச்சு பேசணும் இந்த தமிழக அரசு. இது வந்து நாங்களா கேட்ட வாக்குறுதி இல்லை, நீங்களா கொடுத்த வாக்குறுதி. அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வந்து காலமுறை ஊதியம் 313 விதியின் கீழ் வந்து வழங்கப்படுவேன் என்று உறுதியளித்தார் ஸ்டாலின் ஐயா. அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை இருகரங்கூட்டி இத்தனை பெண்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழகமும் கொந்தளிச்சு கூட்டமைப்பு சார்பாக ரோட்டில் வந்து காத்துக்கொண்டு இவரோட அறிவிப்புக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.